அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சயதே அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. இந்த பதிவில் சனி வக்கர பயிற்சி வந்து இப்போ ஜூன் மாதம் நடக்க போகுது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வக்கர பயிற்சி ஆயிடுத்து அப்படின்னாவே சில விஷயங்கள் நல்லா போயிட்டு இருந்த விஷயங்கள்லாம் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஆகும், திடீர்னு முடங்கி போகும். நல்லா போயிட்டு இருந்து ஏன் இப்படி வந்து பிளாக் ஆச்சு, திடீர்னு கஷ்டம், திடீர் பிரச்சனை, இப்படி திடீர் திடீர்னு ஏதாவது வந்து நல்லா போயிட்டு இருந்த ஒரு அமைப்பு திடீர்னு பிளாக் ஆகி நிறுத்துறது தான் வந்து இந்த சனி வக்கரம்னு எடுத்துக்கலாம். அதாவது நார்மலான இயக்கத்திலிருந்து நிலை மாறுவது இல்லை பின்னோக்கி செல்வது அப்படி எடுத்துக்கலாம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவானுடைய நிலை எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போறார் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். மகரத்தை எடுத்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிபதி சனி பகவானாக இருந்தாலும் ரொம்ப அன்ஃபேவரா அன்ஃபேவரபுளான ஒரு நிலையில தான் மகர ராசி இருக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால். ஏன்னா கும்பராசியில் இருக்கிற மகரத்துக்கு அடுத்த வீடு கும்பம். அப்போ இவங்களுக்கு தனஸ்தானாதிபதியாக வரும்போது மகர லக்னம் மகர ராசியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அடுத்த எடுத்து எடுத்தீங்கன்னா கும்பம் தான் வரும். அப்போ கும்பங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் அதுக்கு அதிபதி சனி தான். அப்போ சனி பகவான் வந்து இந்த மகர ராசிக்காரருக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்லா இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யோக பலன்களை கொடுப்பார். அதே சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இல்லை அப்படின்னா நல்லா வச்சு செய்வார். எப்படி பார்க்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு வந்து ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ இப்போ இதுக்கு மேலே இந்த வக்கர பயிற்சியில் ஏதாவது ஒழுங்கு வருமா, ஏதாவது உருப்படி ஆகுமா, நடக்குமா நடக்காத, அப்படி எல்லாமே வந்து நம்ம பார்ப்போம். இந்த ஜூன் மாதம் நடக்க இருக்கக்கூடிய சனி வக்கர பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான பலனை கொடுக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்போ சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசியில் வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு சனி இருக்கார். ஸோ இது வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வக்கர பயிற்சி அடையக்கூடிய அமைப்பு ஜூன் முப்பதாம் தேதி முதல் சரியா வரக்கூடிய இந்த இந்த ஜூன் நமக்கு போயிட்டு இருக்கு இல்லையா, இந்த ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்கர பயிற்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஐந்தாம் தேதி பின்னோக்கி அவிட்ட நட்சத்திரத்தில் போய் மாற்றம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. இதுதான் சனி பகவானுடைய நிலையாக போகும். சனி இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா வேறு எல்லா கிரகத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு வந்து சனி. ஒரு சனி கிரகம் ஆண் கிரகம், அதுவும் அலி கிரகம், கர்மத்தினுடைய ஆவி பிரதிபலிக்கக்கூடிய. ஏன்னா சனிங்கிறது காற்று ராசி, மகரம் கும்பம் இதெல்லாம் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அதிபதி சனியாக இருந்தாலும் சனி அமைப்பு அப்படின்னாவே அது காற்று, தர்ம கர்மாதிபதியாக வருவார்.
அப்போ சனி வந்து எதை குறிக்கக்கூடியது அப்படின்னா, எந்த இடத்துல சனி நல்லதாக இருந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சனி நல்ல நிலையில் இல்லை அப்படின்னா, வலுவிழந்துருச்சு அப்படின்னா நிறைய கர்மத்தினுடைய தாக்கத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதுதான் விஷயம், ரெண்டே கான்செப்ட் தான். அப்போ உங்களுக்கு வந்து சனியினுடைய சிறு நகர்வும் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையோ இல்லை மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியோ கண்டிப்பாக கொடுக்குங்கிறது அதில் இருக்கக்கூடிய தாத்பரியம். ஒருவருடைய வாழ்க்கையை வந்து தட்டி தூக்குறதும் சனி தான், அதே த அதே நல்லா இருக்கக்கூடிய வாழ்க்கையை அது ரோட்டில் கொண்டாந்து விசுறதும் சனி தான். ஸோ அப்போது எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள், என் குடும்ப நண்பர்கள், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, கூட பிறந்தவர்கள் அத்தனை பேருக்குமே இப்போ சனி தான் நடந்துட்டு இருக்கு. ஈவன் என்னுடைய ரிலேஷன் கூடலாம் வந்து பார்த்தீங்கன்னா சனி தசை தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த சனி தசையில எல்லாம் நிறைய சொகுசாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. காரணம் யோகாதிபதி சனியாக இருக்கார். அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனியின் மூலம் வாழ்ந்தவர்களும் இருக்காங்க, வீழ்ந்தவர்கள் வீழ்ந்தவர்களும் இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ சனி பகவான் வந்து மகர ராசிக்கு அதில் முதல்ல என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு வருட காலம் என்னென்ன பண்ண போகிறார் மகர ராசிக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு மிக முக்கியமாக திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தடைபட்டு இருந்துச்சு அப்படின்னா, நான் ஏற்கனவே பலமுறை வந்து நான் மேஷத்துக்கு சொல்லியிருப்பேன், மகரத்துக்கு சொல்லியிருப்பேன். அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மன வாழ்க்கையில் கல்யாணம் பண்ணி ரொம்ப நாளாக மனக்கசப்புகள் அந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மோதல்கள்லாம் முடிவு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மீண்டும் கணவன் மனைவி வந்து ஒன்றாக வாழக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக இந்த மகர ராசியை கொண்டு வந்து சேர்ந்துடும். அதே மாதிரி இரண்டாவது மூன்றாவது குழந்தை சம்மந்தப்பட்ட பிறப்புக்கு ஏதாவது நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கும் நல்ல சான்ஸ் கொடுக்குறார். அந்த சிக்கல்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். குழந்தை தடை, கருக்கலைப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் ஏதாவது பை அதாவது வந்து கலைஞ்சு போனது இந்த மாதிரி அமைப்புகளாக இருந்துச்சு அப்படின்னா சரி பண்ணி கொடுப்பாரு. அதே மாதிரி அரசியல் இருப்பவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி உங்கள் பதவிகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய அம்சங்கிறதுனால காலியாகக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பேசுங்க. அன்னெசரி கமிட்மெண்ட் கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேலையில் கண்டிப்பாக பண மாற்றம் வரும். ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதாவது அப்ளை பண்ணியிருந்தால் ஆஃபீஸில் கண்டிப்பாக அதுவும் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் கொடுத்து நீங்கள் திரும்பி வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கண்டிப்பாக அதை வந்து ரெக்கவர் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டத்தில் மகர ராசி கொண்டு வந்து கொடுக்கும். கண்டிப்பாக நிறைய சுப செலவுகள் இருக்குது. சனி அப்படின்னாவே ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காசை நம்மக்கிட்ட சேர விடாமல் ஏதோ ஒரு வகையில் பண்ணுவார், குடும்பத்துக்கோ இல்லை வெளியில். ஏன்னா சனினாவது மக்கள் தொடர்பு உள்ள கிரகம். அப்போ அந்த டைமில் வரக்கூடிய காசு ஒன்று நமக்கோ இல்லை கர்மத்துக்கோ போகும். ஒன்றுக்கு வட்டியை கட்டி கடனை கட்டணும். மகர ராசி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செட் ஆஃப் குரூப் இருப்பாங்க. இவங்க சம்பாதிப்பாங்க, வர்ற காசை வச்சு ரெண்டு நாள் மூணு நாள் வைக்கிறதுக்குள்ளே அதுக்குள்ளே கடன்காரனுக்கோ இல்லை எதுக்கோ ஒன்று அடுத்ததுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ அடுத்து ஏதோ ஒன்று போயிடும். ஏன்னா கர்மத்துக்கு போயிடும். அப்படி இல்லை அப்படின்னா சுபத்துக்கு மாற்றிடணும். இவங்க கையில் வச்சுக்க வச்சுக்க அந்த கர்மத்தினுடைய ஆவி வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதான் சொன்ன தர்ம கர்மாதிபதியாக சனி இருக்கார். அப்போ சனியினுடைய அமைப்புள்ள ஆளுங்க எல்லாமே சுப விரயமாக மாற்றிக்கிட்டே இருக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும். இப்போ மகர ராசிக்காரர்கள் என்ன பண்ணணும், வர காசை வந்து ஏதாவது ஒரு சுப விரயத்தில் போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி தான் உங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த காசு வந்து சுத்தா சேரும். நீங்கள் வாங்கி வாங்கி பணத்தை வட்டில் வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது கர்மாவாக வேலை செய்யுங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரொமோஷன் இன்வெஸ்ட்மெண்ட் எதாவது பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சனி நல்ல நிலையில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒன்று. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க இருக்கட்டும், ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறவங்க இருக்கட்டும், ஏதாவது ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணுறீங்க, இல்லை ஒரு ஹை ஹைக் எதிர்ப்பு பார்க்குறீங்க, ப்ரொமோஷன் இந்த மாதிரி விஷயம் வேணும் அப்படின்னா அது கண்டிப்பாக அது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். படிப்பில் மந்தத்தன்மை இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு ரெக்டிஃபை பண்ணி கொடுக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சகோதர சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அக்காவல் அக்காவோட குடும்பம் அந்த மாதிரி பிரச்சனைகள் எதாவது இருந்துச்சுன்னா அதையும் சரி பண்ணி கொடுக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த சனீஸ்வர பகவானுடைய அமைப்பு மகர ராசிக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இது வந்து ஒரு வக்கர பயிற்சி பலன்கள் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட, ஒரு சனி கிரகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஒரு மூமெண்ட் நடந்துச்சு அப்படின்னா அதனுடைய ஆவி எல்லா கிரகத்துக்கும் அடிக்கும். அதுதான் அதில் இருக்கக்கூடிய விஷயம். காற்று ராசி இல்லையா, அதான் அங்கே அதில் இருக்கக்கூடிய விஷயம். அப்போ மகரத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு அமைப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய ஆளுகைக்குள்ளே இருக்கிறவங்க பாருங்கள், இவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாடு மாதிரி உழைப்பாங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. எவ்வளோ எஃபர்ட்டை கொடுத்தாலும் அந்த எஃபர்ட்டுக்கு உண்டான இன்கம்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்க கையில் வந்து ரொம்ப சேர்றது கஷ்டம். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகரத்துக்கு கும்பத்துக்கு அதிபதி சனி தான். அப்போ சனிக்கு வந்து இந்த ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து காசு பெரிய லெவலில் சம்பாதிக்கணும், பெரிய லெவலில் வரணும் அப்படின்னா கண் பணம் கண்டிப்பாக உங்கள் கையில் பணத்தை வச்சுக்கூடாது. நீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். உங்கள் சனிக்கு நட்பு யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு, அப்படி இல்லைன்னா சுக்கிரன். அப்படி நீங்கள் என்ன பண்ணணும், வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெரியவங்க கையில் கொடுத்து வைக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் மனைவியிடம் கொடுத்து வைத்து அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பணத்தை செலவு வச்சுருந்தீங்கன்னா உங்கள் பணம் உங்கள் கைக்கு தங்கும். நீங்கள் கையில் வச்சுக்கிற வரைக்கும் அந்த பணம் உங்கள் கையில் தங்காது. ஏதாவது ஒரு வகையில் கர்மத்துக்கோ கடனுக்கோ நீங்கள் சேர்த்து வச்சு ஏதாவது செய்யல நினச்சிங்கன்னா ஏதோ ஒரு வகையில் செலவு விரயத்தை போய்கிட்டே இருக்கும். ஸோ கடகராசி இந்த மகர ராசிக்கார நண்பர்கள் மிக முக்கியமான வரை கூடுமான வரைக்கும் வாழ்க்கை வாழ்நாள் ஃபுல்லாக குரு வழிபாடுக்கும் அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா பைரவருடைய வழிபாடுக்கும் மாறிக்கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மகரத்துக்கு வந்து பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நிறைய தாத்பரியம் உண்டு. அதில் மிக முக்கியமான யோகர்கள் இருக்காங்க. இந்த யோகர்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அந்த யோகர்கள் நல்லா இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த தசை நடந்துச்சாலோ இல்லை அந்த தசையில் நிறைய பிரச்சனைகள் நடந்தாலோ உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய தடைகளை கொடுக்கும். ஸோ மகர ராசியாக இருந்தாலும் சரி, மகர லக்னமாக இருந்தாலும் சரி, அன்பர்கள் நான் சொன்ன விஷயத்தில் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருமணம் மட்டுமல்லாமல் உத்தியோகம் எல்லாத்துலேயுமே நல்ல மாற்றத்தை கொடுக்குது. ஒரு விஷயம் உங்களுக்கு உண்டான பரிகாரமாக எடுத்தோம் அப்படின்னா என்ன எடுக்கலாம், என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்க்கும்போது காலபைரவருடைய வழிபாடும் அதே சமயம் மிக முக்கியமாக காலபைரவர் வழிபாடு, உக்ர தெய்வங்களுடைய வழிபாடு ரொம்ப உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஸோ மகர லக்னக்காரர்களுக்கு, மகர ராசியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மகர லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்க தான் வந்து நல்லது பண்ணுவாங்க. அதே மாதிரி சந்திரன், குரு இவங்கெல்லாம் வந்து பார்க்கலாம். அப்போ உங்கள் தசை உங்கள் மகர லக்னக்காரர்களுக்கும் மகர ராசியாக இருக்கட்டும் மகர லக்னக்காரமாக இருக்கட்டும் சந்திர தசை குரு தசை இருந்துச்சுன்னா பிரச்சனை நடக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தசை புதன் தசை சுக்கிர தசை இருந்துச்சு அப்படின்னா அது யோகாதிபதியாக இருந்தாலுமே கூட உங்களுக்கு நல்ல நிலையில் இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்கும். ஸோ ஜாதகம் சம்மந்தப்பட்ட டீட்டெயில் கன்சல்டேஷன் வேணும்னா கீழே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்கள் குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் கேட்டுக்கலாம். நற்பவி நல்லது நடக்கட்டும். அடுத்த பதிவில் வேறொரு லக்னத்தை பற்றி ராசியை பற்றி பேசுவோம். ஏன்னா மகர லக்னத்தை பற்றி பேச நிறைய பேசலாம். நம்ம ஒம்பது நிமிஷத்துல இதே பேசுகிறோம். இன்னும் நிறைய பேசிகிட்டே இருந்தோம்னா புரியாது. அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை.